சமரசம் 2024 ஆகஸ்ட் 16 முதல் 31 தலையங்கம். waqf உரிமையை அபகரிக்கும் திட்டம். ஆகஸ்ட் 8ஆம் நாள் நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தலைமையிலான சிறுபான்மை விவகார அமைச்சகம் ஒருங்கிணைந்த waqf மேலாண்மை அதிகாரமளித்தல் திறன் மேம்பாட்டு சட்டம் என்ற பெயரில் waqf வாரியம் தொடர்பான சட்ட திருத்தத்தை முன்மொழிந்தது. 44 திருத்தங்களை கொண்ட இந்த மசோதாவிற்கு எதிர்க்கட்சிகள் வலுவாக குரல் எழுப்பியதால் waqf வாரிய திருத்த சட்ட மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்வுக்கு அனுப்ப ஒன்றிய அரசு பரிந்துரைத்துள்ளது. மனிதர்கள் இயற்றும் எந்த ஒரு சட்டமும் திருத்தத்திற்கு உள்ளாவது இயல்பே. ஒரு சட்டம் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை அடைவதற்காக காலச்சூழலுக்கேற்ப அச்சட்டம் திருத்தத்திற்கு உள்ளாவது அவசியம். waqf சட்டம் 1954இல் இயற்றப்பட்டது. 1995இல் இச்சட்டம் திருத்தங்களுடன் முழுமை பெற்றது. 2013ஆம் ஆண்டிலும் இச்சட்டம் திருத்தப்பட்டு waqf வாரியத்திற்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்பட்டன. அப்போதெல்லாம் யாரும் அதை எதிர்க்கவில்லை. இப்போதுள்ள சட்ட திருத்தம் waqf உரிமையை அபகரிக்கும் நோக்கில் மத சுதந்திரத்தை தகர்க்கும் வகையில் அரசியல் அமைப்பு பிரிவுகள் 14, 15, 25, 26, 30க்கு எதிராக இருப்பதுதான் எதிர்ப்புக்கான காரணம். முஸ்லிம் செல்வந்தர்களும் முஸ்லிம் மன்னர்களும் ஏராளமான சொத்துக்களை முஸ்லிம் சமுதாய நலனுக்காக தானமாக வழங்கிய waqf சொத்துக்கள் பள்ளிவாசல், மதரசா, கல்வி உதவி நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. waqf வாரியத்தின் கீழ் 7,85,934 சொத்துக்களும் 9.4 லட்சம் ஏக்கர் நிலத்தில் அமைந்துள்ள 3.56 லட்சம் எஸ்டேட்டுகளும் உள்ளன. இந்திய ராணுவம், ரயில்வேக்கு அடுத்தபடியாக அதிக சொத்துக்களை கொண்டிருக்கும் waqf வாரிய சொத்துக்களை ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் முயற்சியே இச்சட்ட திருத்த மசோதா. waqf நிலத்தில் உரிமை கோர waqf கவுன்சிலுக்கோ வாரியத்திற்கோ உரிமை இல்லை. உரிமை தொடர்பாக முடிவெடுக்கும் அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கே இருக்கிறது என்றும் இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமியர் அல்லாதோருக்கும் பிரதிநிதித்துவம் அளிக்க இச்சட்ட திருத்த மசோதா வழிவகை செய்கிறது. ஆனால் tamilnadu waqf வாரியத்தின் தலைவராக பதர் சயீத் பொறுப்பு வகித்துள்ளார். இப்போதுள்ள 12 உறுப்பினர்களில் இருவர் பெண்கள். மத்திய வாரிய பொறுப்பில் பெண்கள் அங்கம் வகித்திருக்கிறார்கள். உண்மை இவ்வாறு இருக்க ஒன்றிய அரசு பெண்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவதை போன்ற போலி தோற்றத்தை சித்தரிக்க முயல்கிறது. ஒரு சமயத்தவரின் வழிபாட்டு முறையில் சொத்துக்களில் இன்னொரு வழிபாட்டு முறையில் உள்ளவர்களை நியமிப்பது பெரும் குழப்பத்தையே ஏற்படுத்தும். ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநில அரசுகளால் அமைக்கப்பட்ட waqf வாரியம் கண்காணித்து நிர்வகிக்கிறது. waqf வாரிய நிலங்கள் மாநில அரசின் வருவாய்த்துறை நில அளவை ஆணையர் தலைமையில்தான் அளவிடப்படுகின்றன. எனவே இத்திருத்தத்திற்கான தேவை இப்போது என்ன எழுந்துள்ளது? waqf சொத்துக்கள் ஒன்றிய மாநில அரசுகளால் தனியாரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன என்பது உண்மைதான். அவற்றை மீட்க வாரியத்திற்கு கூடுதல் அதிகாரத்தை வழங்குவதை விடுத்து மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் அளிப்பது தவறான முடிவாகும். அப்படியே திருத்தம் தேவைப்பட்டால் அதை waqf வாரியம், கவுன்சில், முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம், முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட குழுவில் ஆலோசித்தே முடிவு செய்யப்பட வேண்டும். ஒன்றிய அரசு இப்போது கொண்டு வர துடிக்கும் waqf சட்ட திருத்தம் அரசியல் அமைப்பு வழங்கிய மத சுதந்திரத்தை தகர்க்கும் ஆபத்தான நடவடிக்கையாகும். இஸ்லாமிய சமுதாயத்தால் நிர்வகிக்கப்படும் சொத்துக்களில் அரசு தலையிடுவது இந்திய மதச்சார்பின்மைக்கு எதிரானது. இது சிறுபான்மை உரிமை மீதான தாக்குதல் மட்டுமல்ல, மதத்தின் தனித்தன்மைக்கு உலை வைக்கக்கூடிய செயலாகும். இது ஜனநாயக மதச்சார்பற்ற கட்டமைப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியது, நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடியது, நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடியது. எனவேதான் உள்நோக்கத்துடன் அறிமுகப்படுத்தப்பட்ட இம்மசோதாவை எதிர்த்து நாடாளுமன்ற கூட்டத்தில் எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்பியுள்ளன. waqf சட்ட திருத்த மசோதா நிராகரிக்கப்பட வேண்டும். கூட்டுக்குழுவில் இம்மசோதா தோல்வியடைய வேண்டும். ஒன்றிய அரசு இதுபோன்ற மதவெறுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை விடுத்து நாட்டை வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்லும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும்.